கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இந்த நாளின் உபவாச ஜெபத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நம்மை கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்து வழிநடத்தும்படியாக வந்திருக்கிற அன்புக்குரிய சுவிசேஷகர் சைமன் குமார் அவர்கள், அவர்கள் மார்த்தாண்டம் பகுதியைச் சேர்ந்தவர்கள். அவர்களுடைய ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய சேகரத்தின் சார்பாக நம்முடைய கரங்களை தட்டி அன்போடு வாழ்த்தி வரவேற்போம்.
கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களே, இந்த மேடையிலே இந்த திருசபைக்குள்ளே நிற்குவதற்கு பேசுவதற்கு ஒரு தகுதியுமே எனக்கு இல்லை. ஏனவென்று சொன்னால், நான் யாரு கர்த்தருடைய வார்த்தை பேசுவதற்கு எனக்கு தகுதி இல்லை. ஆனால் என்னை யாரு தான் கூப்பிட்டாலும் நான் அந்த இடத்துக்கு செல்லுவேன். மலையாளத்தில் தான் பேசுவேன். யாரு கூப்பிட்டாலும் செல்லுவேன். ஏனென்று சொன்னால் கர்த்தர் நமக்கு ஓரோருத்தருக்குமே செய்திருக்கிறார் அதி எண்ண முடியாத அதிசயங்கள். அதை பற்றி சொல்ல வேண்டும். பணகுடி சிஎஸ்ஐ திருவாலயத்தில் நூற்றி பன்னிரெண்டாவது ஜெப கூடுதல் நடக்கிறது. அதற்காக கேரள மாநிலம் பாறசாலை அந்த இடத்திலிருந்து தான் நான் வந்திருக்கிறேன். எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை, இந்த அவசரத்தை தந்த கர்த்தராகிய இயேசுவிற்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆலயத்திற்குள்ளில் இருக்கும் மிகப்பெரிய போதகர் ஐயா அவரிடம் அவருக்கு நான் நன்றியை சொல்கிறேன். இந்த வார்த்தைகளை கேட்க வந்திருக்கும் உங்களை நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நன்றியை சொல்கிறேன். இசை கருவி மீட்ட வந்திருக்க அவருக்கும் நன்றி சொல்கிறேன். நான் இங்கே ஒரு பெரிய பிரசங்கம் பண்ண வரவில்லை. எனக்கு பெரிய பிரசங்கம் பண்ண தெரியாது. நான் எதற்காக வந்திருக்கிறேன் என்று சொன்னால், கர்த்தர் என்னை எப்படி வழி நடத்தினார் அந்த விஷயத்தை மட்டும் பேசுவதற்கு தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். காரணம், ஜெபம் எல்லாமே, வர்ஷிப் எல்லாமே அவர் நடத்தினார். இனி ஒரு வர்ஷிப்பு தேவையில்லை.
எப்போதுமே ஜெபம் ஜெபம் ஜெபம்னு சொல்லிட்டு இருந்தா உங்களுக்கு என்ன தோணும்? எப்போவுமே எல்லாருமே ஜெபிக்க சொல்லுதாங்க என்று தோணும். ஆனால் அது வேண்டாம். ஜெபம் எல்லாம் அவர் செய்தார். நான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சில விஷயங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு என்ன செய்தார் என்பதை தான் உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும். ஆனால் நான் மலையாளத்தில் இந்த தமிழில் பேசும்போது ஏதாவது வார்த்தைகள் தப்பாக வந்தால் நீங்கள் மன்னிக்க வேண்டும். சில வார்த்தைகள் மாறி வந்திருக்கலாம். ஒரு சில நீங்கள் நினைத்திருப்பீங்க, இந்த இடம், இந்த கோயில் கல்லுகளால் மண்ணுகளால் கட்டப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் நினைச்சிருக்கலாம். உண்மைதான், கல்லுகளால் மண்ணுகளால் கட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் உங்களுக்கு தெரியும், நோவா என்பவர் ஒரு பேடகத்தை பணிதார். நூற்றி இருபது வருடம், நூற்றி இருபத்தி அஞ்சு வருடம் அந்த பேடகத்தை அவர் பணித்தார். பேடகத்தை பணிதிட்டு அவர் சொன்னார், எல்லா நாளும் சாயந்திரமாகும் அந்த பட்டணங்களிலே ஊர்களில் எல்லாம் அவர் சொன்னார், இந்த நாடு, இந்த உலகம் அழியப் போகிறது, கர்த்தர் பெரிய மழையை கொண்டு வர போகிறார் என்று சொன்னார். அதுவரை அவங்க யாருமே மழையை பார்த்ததே கிடையாது. மழை என்று சொன்னால் என்ன, அப்படி ஒன்று இருக்கிறதா என்றவர் மனதிலே யோசித்தார்கள். அப்போ மழை இல்லாமல் அந்த நாட்டிலே ஆட்கள் எப்படி வசித்தார்கள்? உங்களுக்கு தெரியும், ஏதன் தோட்டத்திலே அந்த நாலு நதிகள் அப்படி ஓடிட்டே இருந்தது. அந்த ஊரில் எல்லாம் பெரிய நதிகள் உண்டு. இன்னைக்கு தான் நதிகளில் ஒன்றும் இந்த ஆற்றில் ஒன்றும் தண்ணி இல்லை. அன்னைக்கெல்லாம் பெரிய தண்ணி. இந்த தண்ணி தான் அவங்களுக்கு விளவுகளை எல்லாம் நனைச்சிட்டே இருந்தது. அப்போ அவங்க அதுவரை மழையை பார்த்ததே கிடையாது. நம்ம பார்க்காத ஒன்றினை நம்பும் போதான் நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளாகுது. சரிதானே? நம்ம பார்க்காத ஒரு விஷயத்தை நம்ம நம்பணும். கர்த்தரை நம்ம நேரடியாக பார்த்ததுண்டா? பார்த்ததில்லை. ஆனால் நாம் அனுபவித்து அறிந்ததுண்டு, அனுபவித்து அறிந்ததுண்டு. அவர் சொன்னார், பெரிய மழை வரப்போகிறது, எல்லாருமே செத்து போவீங்க, வாருங்கள், முழங்கால் போடுங்கள், கர்த்தரிடம் ஜெபம் செய்யுங்கள், பிதாவிடம் ஜெபம் செய்யுங்கள். <laughs> இவருக்கு என்ன பைத்தியமா? நாங்கள் இதுவரை பார்க்காத்த காணாத்த மழை வரும் மழை வருமென்னு இந்த நோவா பேசிட்டே நடக்குதா, இவனுக்கு என்ன பைத்தியமா என்று தான் எல்லாருமே சொல்லிட்டு நடந்தாங்க.
கர்த்தர் சொன்னார், நோவா, நீ பணியும் பேடகத்தில் யாரை கயற்ற வேண்டும் என்று நான் தீர்மானம் எடுப்பேன். யாரை கயற்றினார்? வெறும் எட்டு பேரை மட்டும். நோவா, அவரோட மனைவி, அவரோட மூணு மக்களின் மனைவிகள், எட்டு பேரு. நோவா நோவாயின் மனைவிகள் என்று சொல்லவில்லை, நோவாயின் மனைவி. மனைவிகள் என்று சொன்ன என்ன? ஒருத்தனுக்கு ஒன்பது பெண்டாட்டி இருந்தால் அவனே அதில் மனைவிகள் என்று சொல்லுவாங்க, சரிதானே? சாப்பிட இருக்கிற ஒருவன் என்ன செய்வான்? நம்ம கணவனாகட்டும் மக்களாகட்டும் செல்போன் எடுத்து இப்படி பக்கத்தில் வச்சுட்டு அவளை பார்த்து சிரித்து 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 சாப்பிடுவாய். அப்போ அந்த உணவினை ருசிக்குவதில்லை, அந்த செல்லில் இருக்கும் பெண்ணை தான் ருசிக்குதான். அதுதான் நோவா சொன்னார், இந்த பேடத்துக்கு பேடகத்துக்குள்ளில் நீங்கள் வாருங்கள். அப்போ அந்த பேடகத்தில் எட்டு பேர் பிரவேசித்தார்கள். எட்டு பேரும் யார் என்று சொன்னால், ஒருத்தனுக்கு ஒரு மனைவி மட்டும் உள்ளவர்கள் தான் அந்த பேடகத்துக்குள்ளில் வந்தார். ஒருத்தனுக்கு கூட ரெண்டு மனைவிகள் மூணு மனைவிகள் இல்லை, யாரையுமே அந்த பேடகத்துக்குள்ள ஏற்றவில்லை. அதே மாதிரி நீங்க இந்த பேடகத்துக்குள்ளில் தான் வந்திருக்கிறீர்கள். இது ஒரு திருசபை. ஆனாலும் நான் உங்களிடம் சொல்கிறேன், இந்த திருசபை என்று சொல்கிறது நோவா அந்த காலத்திலே பணிந்த பேடகம்தான். ஹல்லேலூயா! இந்த பேடகத்துக்குள்ளில் பிரவேசித்தவர்கள் நீங்கள் கண்டிப்பாக ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். பேடகத்தின் வாசல் கர்த்தரை கடவுளை அடைத்திட்டார். நோவாயிடம் சொன்னார், நோவா, இந்த பேடகத்தை இந்த கீழும் பசையும் கொண்டு நீ நன்றாக அடைக்க வேண்டிய. ஏன் தெரியுமா? சிறு பிராணிகள் உண்டு, நமக்கு கண்ணில் காண முடியாத பிராணிகள், இது கூட உள்ள பிரவேசிக்க கூடாது, எல்லாம் செத்து போகணும், எல்லாமே செத்து போட்டு. கண்டிப்பாக நீ அதெல்லாம் அடை, ஆனா கிளிவாதில்கள் வைத்திருக்க வேண்டும். எதுக்கு? நமக்கு சுவாசிக்கணும் இல்லையா? நமக்கு சுவாசம் கிடைக்கணும் இல்லையா? அதுக்கு தான் கிளிவாசல்களை நீ வைக்க வேண்டும். அந்த பேடகத்துக்குள்ளில் தான் நீங்கள் இப்போ இருக்கிறீர்கள். இந்த பேடகத்திற்குள் வந்திருக்கிற நீங்கள் அனைவருமே கர்த்தருடைய பிள்ளைகள். அப்போ வராத்தவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் அல்லவா என்று நீங்க கேட்பீர்கள்.
எனக்கு அது தெரியாது. வராதவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகளா, அவர்கள் பிசாசின் பிள்ளைகளா என்று சொல்ல எனக்கு தெரியாது. அதை சொல்ல நான் தயாரும் அல்ல. ஆனால் ஆர்வத்தோட என்னுடைய கர்த்தரை பார்க்க வேண்டும், எனக்கு ஜெபிக்கணும், என்னுடைய பிரச்சனைகளை என்னுடைய ஆண்டவரிடம் ஒப்படைக்கணும் என்ற ஆர்வத்துடன் வந்திருக்கிற நீங்கள் தான் கர்த்தருடைய பிள்ளைகள். உண்மையானது அதுதான். அப்போ நான் இங்க வந்திருக்கிறது இந்த வசனம், இதுல பத்தெண்ணம் கொண்டு வந்திருக்கிறேன். பத்தெண்ணம். ஒரு வருடம் நான் இருநூறு எண்ணத்தை வாங்குவேன். இருநூறு எண்ணத்தை வாங்கி இலவசமா வசனம் இல்லாதவங்களுக்கு கொடுத்துடுவேன். எப்படி கொடுப்பேன்? அதை பற்றி தான் நான் இன்று சொல்ல விரும்புகிறேன். ஒரு முப்பத்தி அஞ்சு நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி, அல்லன்னா ஒரு ஆ நாற்பது நாற்பத்தஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன குடிசை. அந்த குடிசையில் எட்டு பேர் இருக்காங்க. அப்பா, அம்மா, ஆறு பிள்ளைகள். அந்த குடிசைன்னு சொன்னால் மழை பெய்யும் போது ஒரு துள்ளி தண்ணீர் கூட வெளியே போகாது, எல்லாம் உள்ளே தான் வரும். அந்த இப்போ நம்ம ஆனி ஆடி என்று சொல்லுவதில்லை. அந்த சமயத்தில் ஆனி ஆடி மாதங்களிலே பெரிய மழை பெய்யும். இன்னைக்கு நம்ம பணம் சம்பாதிச்சு பேங்கில் எல்லாம் போட்டிருக்கு, டிபாசிட் பண்ணியிருக்கு. அந்த ஆனி ஆடி மாசங்களில் எல்லாம் நம்ம எடுத்து செலவழிக்குது. அன்ன அன்னைக்கு டிபாசிட் பண்ண பணம் இல்லை. அந்த குடிசை வீட்டுக்குள்ளில் ஒரு நேரம் கூட சாப்பிடாமல் அந்த எட்டு பேர் தங்கி இருக்கிறாங்க. இரவில் எல்லாரும் தூங்கும்போது, இந்த உலகம் எல்லாம் தூங்கும்போது, இரவும் பகலும் மழை பெய்து கொண்டே இருக்கும்போது, ஒரு அம்மா ஒரு மகனை கீறி உடைந்து போன ஆடைகள் கொண்டு மூடி புதைத்து வைத்து எல்லாருமே உறக்கம் இழைந்து உறங்காமல் இருக்கும்போது அந்த சிறு மகனை மட்டும் அந்த அம்மா உறங்கி இருந்தது. அந்த மழை தோராமல் பெய்த மழையிலே உறங்காமல் இருந்த அந்த தாயோட மகன்தான் நான்.
எனக்கு உணவில்லை, ஆடை இல்லை, வீடில்லை, வஸ்து சொத்தொன்னுமே இல்லை. ஒரு நேரம் மட்டும்தான் எங்களுக்கு பசி அடக்க சாப்பாடு, அதுவும் கிடைக்கவில்லை. என்னை மட்டும்தான் என்னுடைய அம்மா உறக்குவாங்க, பாக்கி எல்லாருமே உணர்ந்திருப்பாங்க. எனக்கு தெரியாது. யாருமே எங்க பக்கத்தில் வரவில்லை. அந்த ஊர் மக்கள் யாருமே வரவில்லை. எல்லாரும் நல்ல பணக்காரர்களாக இருக்குதாங்க. அப்பா தம்பிமார் அண்ணன்மார் எல்லாருமே பணமுள்ளவங்க தான். யாருமே வரவில்லை, யாருமே வந்து எத்தி கூட பார்க்கவில்லை. என்ன இந்த வீடுல எட்டு பேர் தூங்காமல் இருக்கிறார்கள், சாப்பிடாமல் இருக்கிறார்கள், இவங்களை வந்து பார்க்கணும்னு சொல்லி யாருமே வரவில்லை. ஆனால் ஒரு நாள் ஒரு ஆள் அங்க வந்திருந்த எனக்கு வீட்டில். யாருன்னு தெரியுமா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் வந்தார், என்னை அணைத்தார், என்னிடம் சொன்னார், மகனே இங்கே பாரு, உன்னை நான் மற்றுள்ளவர் காண்க அதிசயம் பண்ண வைப்பேன். ஹல்லேலூயா. எனக்கு அது தெரியுமா? அன்னைக்கு நாங்கள் எல்லாம் இந்த கோயிலில் போகிறது எங்களுக்கு லூதர் மிஷன் church. அந்த சர்ச்சில் எதுக்கு போகிறான்னு தெரியுமா? மத்தியானம் எங்களுக்கு அந்த கோதம்பில் அவங்க என்ன அப்படியெல்லாம் போட்டு தருவாங்க, அதுக்கு தான் போகிறது. கடவுளை பார்த்து போகிறதே இல்லை, கர்த்தரை பார்த்து போறதே இல்லை. எங்க குடிசையில ஒரு விசேஷம் நடந்தால் எங்க கோயிலில் எங்க சர்ச்சில் உள்ள போதகர் வரமாட்டாரு. ஏனென்று தெரியுமா? அவருக்கு அவமானம். இன்னைக்குள்ள போதகர்கள் அப்படி இல்லை, ஏழை குடில்கள் தான் உண்மையாக போகிறார்கள். அந்த காலத்தில் அவர்களுக்கெல்லாம் பெரிய ஒரு பிரீஸ்ட், ஒரு பாஸ்டர் என்று சொன்னாலே அவர் பெரிய ஆள், அவர் வரமாட்டார். அங்கே உள்ள ஊழியர்களை விட்டுட்டு அந்த ஜெபங்களை முடித்து அந்த விஷயத்தை முடிச்சு விடுவாங்க. இப்போ கர்த்தரை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. நான் பத்தாம் கிளாஸ் எல்லாம் படித்து பாஸ் ஆகி, இது ஏன் உங்களோட என்னுடைய வாழ்க்கையை சொல்கிறேன்னு சொன்னால், நீங்களும் கர்த்தர் யார் என்று அறிய வேண்டும். உங்களுக்கு தெரியும், அதற்கு மேலொரு கர்த்தர் இருக்கிறார். அந்த கர்த்தரை நீங்கள் தெரிய வேண்டும், படிக்க வேண்டும், அறிய வேண்டும், நீங்கள் ருசிக்க வேண்டும். அதற்கு வேண்டிதான் நான் இந்த என்னுடைய வாழ்க்கையை உங்களிடம் சொல்கிறேன். கர்த்தரை பற்றி எனக்கு தெரியாது, நான் அப்படியே வாழ்ந்துட்டே இருந்தேன். இப்போ என்ன கர்த்தர் சொன்னார் இல்லையா, ஒன்னா மற்றுள்ளவர் காண்க மற்றவர் காண்க அதிசயம் பண்ண வைப்பேன் என்று சொன்ன கர்த்தரை எனக்கு உண்மையா தெரியவே தெரியாது.
பத்தாம் கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு நான் என்ன செய்தேன் தெரியுமா? அந்த வேலைக்கெல்லாம் போயிட்டு இருந்தேன். கொத்தன்மாரு அந்த அப்படி இப்படியெல்லாம் நிறைய அநேக வேலைகள் செய்துட்டு இருந்தேன். அப்படி விசப்பு பட்டினியை மாற்றிட்டே இருந்தேன். ஒரு நாள் என்னுடைய முதல் மூத்த அண்ணாச்சி வந்து சொன்னார், தம்பி நீ இப்படி நடக்கக்கூடாது, நீ ஒரு காரியம் செய், ஒரு இசை கருவியை நீ படிக்க வேண்டும் என்று சொன்னார். நான் இந்த இசைக்கரு இசை கருவியை படித்தேன். மார்த்தாண்டத்தில் ஒரு பேண்டு ட்ரூப்பில், ஒரு பேண்டு மியூசிக் ட்ரூப்பில் என்னை கொண்டு என்னுடைய அண்ணன் விட்டார். எனக்கு அவ்வளவு அழகாக வாசிக்க தெரியாது. அதனால என்னுடைய அவங்க ஏதோ ஒரு மாதத்தில் ஒன்றோ ரெண்டோ நிகழ்ச்சிக்கு தான் என்ன கூப்பிடுவாங்க. பாக்கியெல்லாம் நல்லா அழகாக வாசிக்கக்கூடியவங்களை தான் கூட்டிகிட்டே போயிட்டே இருப்பாங்க. அப்படி அஞ்சு வருடம், தொண்ணூற்றி ஒன்றாம் வருடம் வருட நான் அவங்களிடம் இசைக்கருவி வாசிக்க போயிட்டு இருந்தேன். அப்போ நான் நன்றாக பழகிவிட்டேன். அதற்கு பிறகு தொண்ணூற்றி ரெண்டானப்போ கர்த்தர் என்னிடம் பேசினார், நீ சொந்தமாக ஒரு இசை பேண்டு மியூசிக் தொடங்க வேண்டும் என்று சொன்னார். நான் சொந்தமாக பேண்டு மியூசிக் தொடங்கினேன். மூன்று மாத காலம் கடும் பட்டினி, ஒரு நேரம் கூட உணவில்லை. நான் அப்படியே படுத்துடுவேன். கர்த்தர் பார்த்தார், நீ இருப்பாயா நீ ஓடுவாயா என்று. அதற்கு பிறகு நான் அந்த மியூசிக் ட்ரூப்பை தொடங்கினேன். உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய பேண்டு மியூசிக்கை சொன்னா தெரியும், கவிதா பேண்டு மியூசிக்கு மார்த்தாண்டம் தமிழ்நாட்டிலே ഏറ്റവും பெரிய பேண்ட் இசை மியூசிக் ட்ரூப்பு தான் என்னுடையது என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. அப்போ இந்த எனக்கு காசு வர தொடங்குச்சு, கொஞ்சம் கொஞ்சம் காசு வர தொடங்குச்சு. பணம் வர தொடங்கினப்போ நான் முதல்ல அஞ்சு சென்ட் பூமியை ஒரு இடத்துல வாங்கினேன், ஒரு கெட்டிடத்தை வச்சேன். ஏன் தெரியுமா? எனக்கு பெண்ணு கட்டணும் இல்லையா, அது முக்கியமான விஷயம். இப்போ எனக்கு வீட்டிலே அவங்க எனக்கு திருமணம் பார்த்துட்டே இருந்தாங்க. ஆனால் கடவுள் என்ன ஆசீர்வதிக்கவே இல்லை. பரலோகத்தில் அநேகாயிரம் கிளி வாசல்கள் இருக்கின்றன, எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்காக துறக்க வேண்டுமா? கர்த்தரின் வார்த்தைகளை பின்பற்றுகிறீர்களா? கர்த்தருக்கு கீழ்ப்படியுங்களா? எங்கில்தான் உங்களுக்கு அந்த கிளை வாசல்கள் துறக்கும். அதுதான் சொல்ல போறது, சொல்ல வேண்டியதான் நான் இதெல்லாம் சொல்லுவது. அந்த கிளி வாசல்கள் எல்லாமே பரலோகத்தில் இப்போ அடைந்துதான் இருக்கிறது. ஒரு சிலரின் குடும்பத்தில் மட்டுமே அதில் ஒரு சில கிளி வாசல்கள் திறக்கப்பட்டிருக்கிறது.
ரொம்ப கேவலமாக பேசுவேன், கெட்ட வார்த்தையெல்லாம் பேசிடுவேன். அப்போ எல்லாம் கர்த்தர் என்ன செய்தார் என்று தெரியுமா? என்னுடைய நிம்மதியை, மன நிம்மதியை கர்த்தர் பிடித்து வைத்தார். நில்லு, நீ மன நிம்மதி அடையக்கூடாது. நான் உன்னை கூப்பிட்டேன், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னேன். நீ கேட்டியா? கேட்கல. உனக்கு நான் பணம் தந்தேன், உனக்கு நான் அநேகமாக நிகழ்ச்சிகள் தந்தேன், உனக்கு எல்லாமே வீடு தந்தேன், எல்லாம் தந்தேன். நீ என்ன கீழ்ப்படிந்தியா? கீழ்ப்படியல்ல. என்னுடைய வார்த்தையை கேட்டியா? கேட்கவில்லை. நீ கீழ்த்தரமா ஜீவிக்கிற, மோசமா ஜீவிக்கிற, உனக்கு யாதொரு அன் ஆசீர்வாதமும் தரமாட்டேன். என்னுடைய மன நிம்மதியை அங்கே எடுத்துட்டாரு கடவுள். அப்போ எனக்கு திருமணம் நடக்க போகிறது. திருமணத்துக்கு அநேகம் ஏராளம் பெண்பிள்ளைகளை எல்லாம் பார்க்க போயிருக்கிறேன். நிறைய டீ குடிச்சிருக்கிறேன், நிறைய பலகாரம் சாப்பிட்டிருக்கிறேன். அங்கே போகிற டைமில் அந்த பெம்பிள்ளைகள் சொல்லும், ஆ அவர் அவ்வளவு அழகா இல்லை, ஆனாலும் ஒத்துக்கொள்ளுதே, மலையாளத்தில் சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் இடத்திலே வந்து கேட்கும்போது ஆட்கள் சொல்லுவாங்க, கொட்டடிக்க போறவனுக்கு நீ உனக்கு மகளை திருமணம் செய்து கொடுக்க போறியா? அவனுக்கு கூட பத்தம்பது பெம்பிள்ளைகள் நடக்குது, அவனை எப்படி நீ நம்புவாய் என்று கேட்டார். வாரவங்க அந்த ஜங்ஷன்லேருந்தே திரும்ப வீட்டுக்கு போயிடுவாங்க. எனக்கு வீட்டுக்கு வர மாட்டாங்க. நான் டிஃபனெல்லாம் உண்டாக்கி பார்த்திருப்பேன், யாருமே வர மாட்டாங்க. அப்படியே நடந்து போயிட்டே இருந்தது. அப்போ எனக்கு ஒரு ஆள் வந்து சொன்னார், என்னுடைய சொந்த ரெண்டாவது அண்ணாச்சி வந்து சொன்னார், டேய் இன்ன இடத்துல களிக்காவல பக்கத்தில் ஒரு பெண் இருக்கிறது, ஆனால் ஹிந்துஸ் ஐயாவதி கெட்டுதாயா? எனக்கு ஒரு திட்டம் உண்டு, நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. எனக்கு நான் எனக்கு கண்டிப்பாக நாடார் பெண்ணாக இருக்கணும். நான் அந்த ஆளானனால நான் ஜாதி சொல்கிறேன் என்று சொல்லி நீங்கள் ஏளனமாக என்னை காணக்கூடாது. என்னுடைய உள்ளத்தில் உள்ளதை நான் சொல்கிறேன். எனக்கு ஒரு திட்டம் இருந்தது, கண்டிப்பாக நாடார் பெண்ணாக இருக்க வேண்டும். அவளுக்கு இந்துவானா என்ன எதானா என்ன, ஓகே சொல்லுங்கள் என்று சொன்னேன். அவங்க அதேபடி செய்தாங்க. அந்த ஹிந்து பெண்ணினை, ஐயாவதி பெண்ணினை திருமணம் பண்ணி எனக்கு வீட்டிற்கு கொண்டு வந்தேன். கொண்டு வந்து நாங்கள் அப்படி ஜீவிக்கும்போது ஒரு நாள் கூட எனக்கு மனைவிக்கு நான் நிம்மதி கொடுத்தது கிடையாது. கேவலமா பேசிடுவேன். என்னுடைய மனைவி சொன்னார், எதற்கு இவன் வீட்டுக்கு வாரான், செத்து போக மாட்டானா என்று சொன்னார். பல தடவை என்னுடைய மனைவி என்னுடைய வீட்டிலிருந்து அவங்களுக்கு வீட்டில் போய் வராமல் இருக்க திட்டம் பண்ணினார்கள். அப்போ என்னுடைய பெரியப்பா மகனின் மனைவி அவங்க என்னுடைய மனைவியிடம் சொன்னார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று ஒருவர் உண்டு, நீ ஜெபித்து பாரு.
அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று ஒருவர் உண்டு, அவரு அவரை நீ ஜெபித்து பாரு, ஜெபித்து பார்த்தால் உன் கணவனுக்கு மாற்றத்தை கொண்டு வருவார் என்று சொன்னார். அதே மாதிரி என்னுடைய மனைவி அந்த லூதர் மிஷன் சபைக்கு வர தொடங்கினார், ஜெபிக்க தொடங்கினார், மாற்றம் வர தொடங்கி விட்டது. கர்த்தர் என்னை பிடித்தார், என்னை சோதனை செய்தார். மகனே, நீ என்னிடம் வருவாயா, அதோ நீ என்னை விட்டு விலகுவாயா என்று கர்த்தர் கேட்டார். அப்போதான் என்னுடைய கூட பிறந்த அக்கா சொன்னா, தம்பி நீ ஒரு அஞ்சு bible எங்க சபைக்கு நீ ஒரு அஞ்சு bible வாங்கி தருவாயா என்று கேட்டார். என்ன அஞ்சு bible தானே? அன்னைக்கு ஒரு bible நூறு ரூபாய். அஞ்சு bible வாங்கி என்னுடைய அக்காளுக்கு கொடுத்தேன். அதற்கு பிறகு நான் பத்து bible வாங்க தொடங்கினேன், இருபது bible வாங்க தொடங்கினேன், ஐம்பது bible வாங்க தொடங்கினேன். அப்போ என்னிடம் கர்த்தர் பேச தொடங்கினார். கர்த்தர் சொன்னார், மகனே, நீ இப்போ இருக்கிற இந்த இடத்தை விட்டு ஓடிப்போ என்று சொன்னார். நான் ஒரு ரெண்டு நிலை வீடு வைத்தேன். ஆனால் அந்த ஒரு சேனல் கரையிலே அங்கே வண்டிகள் ஒன்றும் வராது, பைக்கு மட்டும்தான் வரும். அந்த இடத்தை விட்டு ஓட கர்த்தர் என்னிடம் பேசினார். நீ இந்த இடத்தை விட்டு போயிடு, உனக்கு இந்த இடம் சரியாகாது என்று சொன்னார். ஆனால் என்னிடம் ஒரு ரூபாய் கூட அந்த சமயத்தில் இல்லை. தொண்ணூற்றி எட்டில் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பதில் என்னிடம் ஒரு ரூபாய் கூட இல்லை. ரெண்டு நிலை வீடு வைத்து போட்டேன். இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் முடக்கி ரெண்டு நிலை வீடு வைத்து போட்டேன். அதனால என்னிடம் பணம் இல்லை. அப்போ கர்த்தர் என்னிடம் பேசிட்டே இருக்கிறார், நீ இந்த இடத்தை விட்டு ஓடிப்போ. கர்த்தர் அழைக்க அழைப்பார். ஆரை அழைத்தார்? ஆதமை அழைத்தார். மகனே, நீ எங்கிருக்கிறாய்? மகனே, நீ எங்கிருக்கிறாய் என்று அழைத்தது ஆதமனை அழைத்தார். நோவாயை அழைத்தார். மகனே, நீ என்னோடு கூட நடந்து விடன்னு சொன்னார். அபிரகாமை அழைத்தார். அபிரகாமே, நீ இந்த தேசத்தை விட்டு, உன் சொந்த பந்தங்களை விட்டு ஓடிவிடு. அபிரகாம் அன்று வரை காணாத்த பார்க்காத்த ஒரு கடவுளின் வார்த்தையை கேட்டு ஓடினதுனால்தான் நம்ம எல்லாருமே இன்றைக்கு சந்தோஷமாயிருக்கிறது.
அதே மாதிரி கர்த்தர் என்னிடம் சொன்னார், மோசே அழைத்தார், மோசே அழைத்தார், மோசே மோசே என்று சொன்னார், அழைத்தார். மோசே சொன்னார், கர்த்தரே நான் தகுதி இல்லாதவன், நான் தகுதி இல்லாதவன். அதுதான் நான் முதல்ல இங்க வந்து உங்களிடம் சொன்னேன், நான் தகுதி இல்லாதவன். அப்போ உட சொன்னப்போ எல்லாருமே நான் என்ன சொன்னேன்னு சொன்னா, இந்த இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு தொண்ணூற்றி எட்டில் வீடு வைத்த நான் எங்கே ஓடுவதற்கென்று அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். மன நிம்மதியில்லை. நான் பைக் எடுத்து ஓடிட்டே இருந்தேன். அப்போ ஒரு இடத்துல எழுதி போட்டிருக்கிறது, இந்த இடம் விற்பனைக்கு. நான் என்னுடைய அண்ணனை, ரெண்டாத்த அண்ணனை கூப்பிட்டு, அண்ணா இந்த இடம் விற்பனைக்கு என்று எழுதி விட்டிருக்கிறது, அது மெயின் ரோடில் தான், பஸ் ஓடும் ரோடில், என்ன விலை என்று கேட்டுப்பார். என்னிடம் ஒரு ரூபாய் கூட இல்லை, நீங்கள் மனசிலாக்கணும். அவர் கேட்டார். அப்புறம் சொன்னார், சென்ட்டுக்கு அறுபதாயிரம் ரூபாய், இருபது சென்ட், பத்தொன்பது சென்ட் உண்டு, சென்ட்டுக்கு அறுபதாயிரம் ரூபாய். பேசி பேசி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் என்று முடித்து விட்டோம். எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுக்கணும். நான் பேண்டு செட்டில் வந்தேன். பிள்ளைகள்கிட்ட கேட்டேன், பிள்ளைகளை எனக்கு ஏதாவது உதவி பண்ணீங்களா? ஒரு மூணு மாதத்துக்கு உங்கள் இந்த ஆபரணங்கள் தாருங்கள், நான் இப்போ அடகு வச்சு நான் கொண்டு தாரேன். ஆனால் ஆபரணங்கள் உள்ளவங்கள் தரல, கால் பவன் அரைப்பவன் உள்ள பிள்ளைகள் எனக்கு தந்தார்கள். நான் அந்த இடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தேன். இந்த இடத்தை வாங்கினேன். அப்போது என்னுடைய மனைவி, என்னுடைய அம்மா, என்னுடைய மனைவியின் அப்பா அம்மா, அவங்க எல்லாரும் சொன்னாங்க, இவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கிறது, இவனை யாரோ என்ன செய்தாங்க, சுத்திரம் செய்தாங்க, அதுதான் இந்த நல்ல வீடை, இந்த பெரிய வீடை விட்டு இவன் ஓட போகிறான் என்று சொன்னாங்க. நான் சொன்னேன், இனி இந்த வீட்டிலே வரமாட்டேன், நான் அந்த இடத்துல வீடு வைக்க போறேன். கர்த்தரின் பிள்ளைகளே, இருநூறு bible வாங்கி கொடுத்த போது கர்த்தர் எனக்கு அந்த இடத்திலே பெரியொரு வீடை தந்தார். என்னுடைய வீடை பார்த்து எல்லாருமே அதிசயப்பட்டார்கள். என்ன, ஒரு ரூப கூட இல்லை என்று சொன்னான், பெரிய வீடை வைத்திருக்கிறான், பெரிய வீடை வைத்திருக்கிறான். என்னுடைய மனைவி எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. ஆனாலும் நான் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்ததே இல்லை. இந்த கோயிலுள்ள எல்லாம் போவேன், கதா காலட்சேபத்தை பண்ணுவேன். அந்த அந்த கோயில்ல தேவி நிற்கும் மாதிரி எல்லாம் நான் நடிப்பேன்.
இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி கேரளாவில் ஒரு பெரிய கோயிலில் கதா காலட்சேபம் பண்ணிட்டு இருந்த போது நான் ஓரோ வருடமும் கர்த்தரை ஏமாற்றிட்டே இருந்தேன். கர்த்தர் நான் அடுத்த வருடம் கண்டிப்பாக இதை நிப் நிப்பாட்டி விடுவேன், கர்த்தருக்காக தான் நான் பேசுவேன் என்று. பெரிய இடத்துல கதா காலக்ஷேபம் பண்ணிட்டு ஹிந்து கோயிலில் பண்ணிட்டு இருந்த போது பகுதியான போது என்னுடைய வாய்ஸ் மொத்தமாக கர்த்தர் நிப்பாட்டி விட்டார். இனி ஒரு வார்த்தை நீ பேசக்கூடாது என்று சொன்னார் இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி. இப்போ நான் இந்த கதாகாலட்சேபத்தை இடையில நிப்பாட்டி விட்டால் அந்த அவங்க அங்கே என்ன நடக்கும்னு நான் சொல்லண்டா இல்லை, எல்லாருமே கூடினாங்க. என்ன பண்ணின, நிப்பாட்டி விட்ட ஒரு ரூபா கூட தரமாட்டோம், எங்களை ஏமாற்றி இருக்க. நான் உங்கள் பைசா வேண்டாம் ஐயா, வேண்டாம். அந்த இடத்திலே வைத்து நான் ஒரு தீர்மானம் எடுத்தேன். இனி என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய ஜீவிதம், என்னுடைய லைஃப், என்னுடைய எல்லாம் எல்லாம் கர்த்தராகிய இயேசுவுக்கு மட்டுமே. கர்த்தர் ஒரு வாசலை எனக்கு துறந்தார். ஏது வாசல் என்று தெரியுமா? மன நிம்மதியின் வாசலை துறந்தார். அதற்கு பிறகு இதுவரை கர்த்தர் என்னை அதிகமாய் ஆசீர்வதித்திருக்கிறார்.